மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய நிறுவனத்தில் தமிழக ஆளுநர் உலக ஆட்டிசம் தின விழிப்புணர்வு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். சென்னை அடுத்த முட்டுக்காட்டில் இயங்கி வரும் மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டுத்துறை சமூக நீதி மற்றும் அதிகாரம் வழங்கல் அமைச்சகத்தின் ஒன்றிற்கும் மேற்பட்ட ஊனமுற்றோரின் மேம்பாட்டிற்கான தேசிய நிறுவனத்தில் உலக ஆட்டிசம் இன விழிப்புணர்வு தினம் கொண்டாடப்பட்டது. இதில் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழக ஆளுநர் ரவி அவர்கள் கலந்து கொண்டு மாணவ மாணவிகள் இடையே சிறப்புரையாற்றினார். மாற்றுத்திறனாளிகளுக்கான கல்வி மேம்படுத்த வேண்டும், அதேபோன்று ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் கல்வி ஏற்பதற்கு டிஜிட்டல் மூலமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு அனைத்து வசதிகளும் செய்து தர வேண்டும். மத்திய அரசு தொண்டு நிறுவனங்களுடன் சேர்ந்து பணியாற்ற தயாராக இருக்கிறார்கள். இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான இந்த குழந்தைகள் பள்ளி முதல் கல்லூரி படிக்கும் வரை தொடர்ந்து அனைவரும் அந்த கல்வியை மேம்படுத்துவதற்கு அனைத்து வசதிகளும் அனைத்து அதற்கான முயற்சிகளும் நாம் முன்னெடுக்க வேண்டும் என உரையாற்றினார். மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உதவி உபகரணங்கள் வழங்கினார். மற்றும் ஆட்டிசம் பாதித்த பெற்றோர்களுக்கான ஆட்டிசம் விழிப்புணர்வு பற்றிய நிகழ்ச்சியையும் மாற்றுத்திறனாளிகளின் மாணவர்கள் கல்வி கற்பதற்கான டிஜிட்டல் ஆய்வகத்தையும் துவக்கி வைத்தார். இந்நிறுவன வளாகத்தில் பிரதமர் நரேந்திர மோடியின் ஏக் பெட் மா கே நாம் தாயின் பெயரில் ஒரு மரம் என்ற திட்டத்தின் கீழ் மரக்கன்றுகள் நட்டார். ஸ்ரீ கீதா பவன் அறக்கட்டளையின் சமூக பொறுப்புணர்வு திட்டத்தின் கீழ் மாதிரி சிறப்பு பள்ளிக்கு வழங்கப்பட்ட ஸ்மார்ட் போர்டு மற்றும் கணினியையும் இயக்கி வைத்தார். மேலும் இந்நிறுவனத்தில் செயல்பட்டு வரும் பல்வேறு துறைகள், மாதிரி சிறப்பு பள்ளி அவற்றின் செயல்பாடுகளை பார்வையிட்டார். மேலும் நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகளின் பெற்றோர்கள், மாற்றுத்திறனாளிகள் உள்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.